என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு பணம் வரும், நம்ம ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற பணம் பத்த மாட்டேங்குதே, நம்ம என்ன பண்ணலாம் நம்ம என்ன பண்ணலாம்னு நினச்சி இந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பரிகாரமும் பணத்தை பேஸ் பண்ணியே தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பணம் வேணுமா, நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு பணம் வேணுமா, இல்லை ஏலக்காய் பூஜை பண்ணுங்கள், மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள் அப்படின்னு பணம் பணம் பணம். உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணுமா, இந்த நம்பரை எழுதி பர்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா பணம் அப்படின்றாங்க. எல்லாம் இந்த பணத்தை பற்றி பணத்தை பற்றி பணம் சம்பாதிக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்ல சொல்ல பணம் வரணும்னா நம்ம இந்த பரிகாரம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே எண்ணம் வந்து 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 கடைசியில் அந்த எண்ணம் ஒரு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் உங்களை விட்டுரும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்து போச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் ஒன்றும் நாங்கள் பண்ண மாட்டோம், இதெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்பீங்க. அது பைத்தியம் இல்லை. ஆனால் இப்படியே இதையே கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த சேனலை ஓப்பன் பண்ணாலும் பரிகாரம் பரிகாரம் பரிகாரம், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. நிறைய பேர் சொன்னாங்க. இதில் இது வேற, அவங்க வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வீடியோவில் முதல் விஷயமாகவே இதை சொல்லிடுவாங்க. நான் இப்போ பூவரச இலையை பற்றி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த பரிகாரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா அப்படின்பாங்க. அப்போது என்ன அர்த்தம், அதெல்லாம் நடக்குது, அப்போ யாருக்கும் நடந்திருக்கு, நமக்கு தான் நடக்கல போல இருக்குது, நம்ம அடுத்தது பண்ணி பார்க்கலாம், அப்போ நமக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பி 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 கடைசியில் ஒரு பிரச்சனையில் மாட்டி அந்த பிரச்சனையோட அளவு என்னங்கிறது அடுத்தவங்களுக்கு தான் புரியும். அப்போது உங்களுக்கு புரியவே புரியாது. நம்ம பண்ணலாம் பண்ணலான்னு நினச்சி பண்ணிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணும்போது பெரிய பிரச்சனைகளில் போய் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும்.